கோவையில் அண்ணாமலை போட்டியிட திடீர் தடை, வேட்புமனு வாபஸ். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கோவை நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட இன்று வேட்புமனு தாக்கல் செய்தார். நாடாளுமன்ற தேர்தல் நாடு முழுவதும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தொடங்கி ஜூன் ஒன்றாம் தேதி வரை ஏழு கட்டங்களாக நடைபெற உள்ளது. தமிழ்நாட்டில் முப்பத்தி ஒன்பது தொகுதி, புதுச்சேரி என மொத்தம் நாற்பது தொகுதிகளிலும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி ஒரே கட்டங்களாக தேர்தல் நடைபெற உள்ளது. தேர்தலில் பதிவாகும் வாக்குகள் ஜூன் நான்காம் தேதி எண்ணப்பட்டு அன்றே அறிவிக்கப்பட உள்ளது. தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, பாஜக கூட்டணி, நாம் தமிழர் என நான்கு முனை போட்டி ஏற்பட்டுள்ளது. தேர்தலில் போட்டியிட விருப்பமானவோர் வேட்புமனு தாக்கல் கடந்த இருபதாம் தேதி தொடங்கியது. கடந்த ஏழு நாட்களாக அரசியல் கட்சிகள், வேட்பாளர்கள், சுயேட்சைகள் என ஏராளமானோர் வேட்புமனு தாக்கல் செய்தனர். வேட்புமனு தாக்கல் இன்று மாலை நிறைவடைந்தது. இந்த நிலையில் பாஜக தலைவர் அண்ணாமலை கோவை நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட வேட்புமனு தாக்கல் செய்தார். இந்த வேட்புமனுவை கோவை மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர் கிராந்த் குமாரிடம் அண்ணாமலை வழங்கினார். அப்போது அவருடன் பாஜக முக்கிய தலைவர்களும் தொண்டர்களும் இருந்தனர். இந்த நிலையில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையின் சொத்து மதிப்பு வெளியாகியுள்ளது. அதன்படி அசையும் சொத்து முப்பத்தி ஆறு லட்சமும் அசையா சொத்து ஒன்று புள்ளி பன்னெண்டு கோடியும் இருப்பதாக பிரதான பத்திரத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அண்ணாமலையின் மனைவி அகிலாவின் பெயரில் இரண்டு கோடி மதிப்பிலான அசையும் சொத்தும் ஐம்பத்தி மூணு லட்சம் மதிப்பிலான அசையா சொத்தும் இருப்பதாக தெரிவித்துள்ளது. மேலும் அண்ணாமலை வழங்கிய இந்த சொத்து மதிப்பு விவகாரத்தில் மிக பெரிய குளறுபடி இருப்பதாகவும் தற்போது தேர்தல் ஆணையம் தரப்பில் இருந்து சந்தேகங்கள் எழுந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதனால் கோவையில் அண்ணாமலை போட்டியிடுவது தடை ஏற்படவும் அதிக வாய்ப்பு உள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.